மக்கள், இப்போ என்ட்ரி லெவல் பைக்ஸ் அப்படின்னாலே அது ஒன் சிக்ஸ்டி சிசின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். Because அந்த அளவுக்கு ஒன் சிக்ஸ்டி சிசி வளர்ந்துருச்சு, ஒன் ஃபிஃப்டியை தாண்டி வளர்ந்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஒன் ஃபிஃப்டியில் மோட்டார் சைக்கிள்ஸ் கம்மி தான், பட் ஒன் சிக்ஸ்டியில் நிறைய மோட்டார் சைக்கிள்ஸ் இருக்குது. ரீசெண்டாக கூட நம்ம ஒரு பெரிய கம்பேரிசன் பண்ணியிருந்தோம். Xtreme one sixty R, Apache one sixty versus N one sixty பண்ணியிருந்தோம். அதில் வந்து அப்பாச்சி ஒன் சிக்ஸ்டி தான் வின் பண்ணுச்சு. பட் அதில் ஒரு சில ட்ராபேக்ஸ் வந்து வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தோம். ஹார்ட்வேர்ஸ் எல்லாமே அவுடேட்டடான ஹார்ட்வேர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. மிச்ச பைக்ஸ் எல்லாமே ஆன் ட்ரெண்ட் ஹார்ட்வேர்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அது டிவிஎஸ் கேட்டுருச்சு போல. இப்போ அவங்களோட TVS Apache R T R one sixty ஃபோவில புதுசாக யூஎஸ்டி ஃபோக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சூப்பர் கூலான விஷயம். அவுடேட்டடாக இருந்ததை இப்போ வந்து ஆன் ட்ரெண்டுக்கு மாற்றிருக்காங்க. இது ஒரு சூப்பர் கூலான விஷயம்னு சொல்லலாம். Because TVS வந்து எப்பயுமே அவங்க செக்மெண்ட்டில் டிஃப்ரென்ஸை கிரியேட் பண்ண நினைப்பாங்க. அதே மாதிரி விஷயம் தான் இப்போ இதுலேயும் நடந்திருக்கு. இந்த யூஎஸ்டி ஃபோக்ஸோட இந்த பைக்கை பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் கொடுக்குதுன்னு சொல்லலாம். இந்த TVS Apache R T R one sixty four V U S D forks model எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். ப்ரோ, அதை என்னன்னு பார்த்து முடிச்சுட்டு வந்துடுவோம். வண்டி எடுங்க போ.
ப்ரோ எவ்வளோ பெரிய ஸ்க்ராட்சை போட்டு போயிருக்காங்க பாருங்க. இந்த மாதம் ஒரு செலவா?
சரி விடுங்க, ஈஸியாக சரி பண்ணிக்கலாம் ப்ரோ. இதை
எப்படி ப்ரோ பண்ண முடியும்? பெயிண்ட் தான் ப்ரோ பண்ணோம். பண்ணாலுமே ஒரிஜினல் ஷேடு வருமான்னு தெரியலையே.
நீங்கள் பெயிண்ட் பண்ணுனாலும் பட்ஜெட்லேயே ஒரிஜினல் ஷேடு வர மாதிரி பெயிண்ட்டும் பண்ணிக்கலாம். ஸ்க்ராட்ச் ரிமூவ் பண்ணாலும் பண்ணிக்கலாம்.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க? மதுரையிலையா?
மதுரையில் தான்.
எங்கே ப்ரோ?
காரில் இருக்க ஸ்க்ராட்ச் ரிமூவ் பண்ணுறதுக்காண்டி நாங்கள் போன ஸ்பாட் தான் Turtle Wax car care studio Madurai. இவங்க வந்து டிஎன் ஃபிஃப்டி நைன் ட்ரான்ஸ்னு சொல்லி ஓஇ பெயிண்ட் பூத்தும் மதுரையில் வச்சிருக்காங்க. பர் பேனல் ஃபோர் தௌசண்ட் ருபீஸ்லேருந்து பெயிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி கலர் மேட்சும் ப்ராப்பராக பண்ணுறாங்க. அதே மாதிரி உங்க காரை ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி ceramic coating, refine coating, car wash, அதுக்கப்புறம் ஆக்சசரிஸ் எல்லாமே டர்ட்டில் வேக்ஸ் ஸ்டுடியோவில் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க காருக்கு பெயிண்டிங் எதுவும் பண்ணணும் இல்லை உங்க காரில் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது அதை கிளியர் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா டர்ட்டில் வேக்ஸ் ஸ்டுடியோவையும் டிஎன் ஃபிஃப்டி நைன் ட்ரான்ஸையும் காண்டாக்ட் பண்ணுங்க. Special thanks to Sivakrishna T V S, Kamarajar சாலை, மதுரை. இந்த ரிவ்யூ யூனிட்டை நம்ம ப்ரொவைட் பண்ணது அவங்க தான். உங்களுக்கு இந்த பைக்கை பற்றி என்கொயரி இல்லை எந்த டிவிஎஸ் பைக் பற்றி என்கொயரினாலும் அவங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ அதே மாதிரி டெஸ்ட் டிரைவ்ஸ்க்கும் டெடிகேட்டட் வெஹிக்கிள்ஸ் வச்சிருக்காங்க. நீங்கள் போனீங்கன்னா டெஸ்ட் டிரைவ் பண்ணி பார்த்தே முடிவு பண்ணலாம். இந்த யூஎஸ்டி ஃபோக்ஸ் மாடலும் அவங்ககிட்ட வந்துருச்சு. நீங்கள் வேணும் அப்படின்னா செக் பண்ணி பாருங்க. இப்போ இயர் எண்ட் சேல்னால நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. இந்த டைமில் பைக்ஸ் எதுவும் வாங்கணும்னு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சிவகிருஷ்ணா டிவிஎஸ் காண்டாக்ட் பண்ணுங்க. அவங்களோட காண்டாக்ட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. ஆர்டிஆர் ஒன் சிக்ஸ்டி ஃபோர் புதுசாக என்னென்ன சேஞ்சஸ் பண்ணிருக்கான்றதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி மெயினான சேஞ்சே யூஎஸ்டி ஃபோக்ஸ் தான். கோல்டு யூஎஸ்டி ஃபோக்ஸாக கொடுத்துருக்காங்க. கோல்டு யூஎஸ்டி கொடுத்தனால நல்லா ப்ரெசன்ஸ் கிடைக்குது. அதே மாதிரி டெலஸ்கோபிக்கும் யூஎஸ்டி ஃபோக்ஸ்க்கும் கம்ஃபர்ட் டிஃபர் ஆகுதா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். டெலஸ்கோபிக் ஃபோக்ஸ் எந்த லெவல் கம்ஃபர்ட் இருந்துச்சோ அதே லெவல் கம்ஃபர்ட் தான். ஹார்ட்வேர் மட்டும் தான் சேஞ்ச் ஆயிருக்கு. யூஎஸ்டி ஃபோக்ஸாக கொடுத்தனால என்ன அட்வான்டேஜ்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் செக்மெண்ட்ல காம்படிட் பண்ணும், உங்களுக்கு பையிங் ப்ரிஃபரன்ஸ் மாறும், அது மொதல் விஷயம். ரெண்டாவது வந்து ஸ்டெபிலிட்டி அண்ட் ஓவரால் ஹேண்ட்லிங்கை வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணுறதுக்காண்டி யூஎஸ்டி ஃபோக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்ல விஷயம்னு சொல்லலாம். கம்ஃபர்ட் வந்து seventy five percent comfort, twenty five percent stiffer பார்ட்டில் தான் இருக்குன்னு சொல்லணும். டிசைன் எலிமெண்ட்ஸில் எந்த சேஞ்சஸுமே கிடையாது. நெக்ஸ்ட் சேஞ்சஸ் வந்து கலர் ஸ்கீம். நம்ம கூட இருக்கிறது மேட் பிளாக் கலர் ஸ்கீம். இதில் ஒரு ஹைலைட்டடான விஷயம் நியூ கிராஃபிக்ஸ், ஆர்டிஆரோட பேட்ஜ் அண்ட் இந்த ரேசிங் ஸ்ட்ரைப்ஸ் இதெல்லாம் வந்து நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. அங்கங்கே அந்த ரெட்டு கொடுத்தது வந்து ஸ்போர்ட்டியாக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ புதுசாக மூணு colour scheme, black with red graphics, white with red graphics and grey with red graphics. மூணுமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு. எனக்கு பிடிச்ச கலர்னு பார்த்தோன்னா இந்த பிளாக் அண்ட் ஒயிட். ஒயிட் பயங்கரமாக இருக்குது. ஒயிட் தான் என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக இருக்கும். இந்த பைக் அவைலபிளாக இருக்க கலர்ஸ் எல்லாம் ஸ்க்ரீனில் வரும். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்ஸை சொல்லுங்க. ஃப்ரண்ட் டயர்ஸ் வந்து ninety bar ninety section wheels வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு விஷயம் என்னன்னா, காம்படிட்டர்ஸ் எல்லாமே ஹண்ட்ரட் பார் எயிட்டி கொடுக்குறாங்க. அந்த டயர்ஸ் எல்லாம் ஒய்டாக இருக்கும். பட் இந்த டயர்ஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. Because ninety bar ninety தானே. ஃப்ரண்ட் டிஸ்க்குமே சின்னதான் காம்படிட்டர்ஸோட கம்பேர் பண்ணும்போது. Two seventy six mm disc, dual channel A B S. So அந்த மூணு பைக்கோட கம்பேரிசன் நீங்கள் பார்க்கல அப்படின்னா நான் மேலே பட்டன் கொடுக்குறேன், நீங்கள் அதை போய் பாருங்க. இந்த வீடியோ முடிச்சுட்டு போய் பாருங்க. ஸோ அதில் வந்து பிரேக்ஸில் செகண்ட் வின் பண்ணது அப்பாச்சி தான். அதுவும் அத்தனைக்கு சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் வச்சு டெஸ்ட் பண்ணோம். மிச்ச பைக்ஸ் எல்லாம் டுவல் சேனல் ஏபிஎஸ். சிங்கிள் சேனலே வந்து செகண்ட் பிளேஸ்க்கு வந்திருக்கு அப்படின்னா டுவல் சேனலில் கண்டிப்பாக ஆல்மோஸ்ட் ஃபர்ஸ்ட் பிளேஸ் ரீச் பண்ண வாய்ப்பு இருக்குது. டிஸ்க் சைஸ் சின்னதாக இருந்தாலும் பிரேக்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த பைக்கோட ground clearance one eighty mm கொடுத்துருக்காங்க. செக்மெண்ட்ல யாருமே கொடுக்காத கிரவுண்ட் கிளியரன்ஸ். சிட்டி ரோடுக்காகவே கிரவுண்ட் அப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேஷ்பிளேட்டோட டிசைன் எட்ஜஸ்லாம் சூப்பராக இருக்குது. பட் குவாலிட்டி மட்டும் ஓகே, லைட்டாக ஷேக் ஆகுது. ஸோ இன்ஜின் வந்து one fifty nine C C four stroke engine, oil cool technology கொடுத்துருக்காங்க. Seventeen point five brake horse power sports மோடில் ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி fourteen point seven N M torque sports மோடில் ப்ரொடியூஸ் பண்ணும். இதுதான் அதிகபட்சமான பவர். இந்த பைக்கில் மூணு மோட்ஸ் இருக்குது. மூணு மோடுக்குமே பவர் டிஃபர் ஆகும். உங்களுக்கு சிட்டி கண்டிஷனில் எக்கனாமிக்கலாக ஓட்டுனுச்சுன்னா அர்பனில் போட்டு ஓட்டுங்க. மழை டைமில் ரெயின் போட்டு ஓட்டுனீங்கன்னா பிரேக் சென்சிட்டிவாக இருக்கும், பவர் ஃபிளாட்டாக இருக்கும். நம்ம நிறைய விஷயங்கள் இந்த இன்ஜினில் இருக்குது. ஒன் சிக்ஸ்டி சிசியில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா இந்த மூணு மோட்ஸ் கொடுத்தது தான். Maximum six hundred C C thousand சிசியில் கொடுத்துட்டு இருந்த ஒரு விஷயத்த டூ ஹண்ட்ரட் சிசியில் கொடுத்து அடுத்து ஒன் சிக்ஸ்டி சிசிலையும் ஃபஸ்ட்டு டிவிஎஸ் தான் கொடுத்தாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த விஷயத்துக்கு வந்து டிவிஎஸ் பாராட்டலாம். இந்த மோட்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. பவர் டெலிவரி ஃப்ளாட்டாக இருக்கும், பிரேக்ஸ் நல்லா சென்சிட்டிவாக இருக்கும், எக்கனாமிக்கலாக இருக்கும். ஒரு ஒரு மோடில் ஒரு மோடில் ஸ்போர்ட்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வேணா ஸ்போர்ட்ஸ் போட்டு ஓட்டலாம். இது ஃபர்ஸ்ட் டூ ஹண்ட்ரட்ல பயங்கரமாக இருக்கும், இதில் ஓகேவா இருக்குது. ஸோ ரைடர் ஃபுட் பெக்ஸ் வந்து rubber foot pegs, pillion foot pegs வந்து அலுமினியம் ஷேட் ஃபுட் பெக்ஸ் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. ஓகே, ஸோ எக்ஸாஸ்ட் can பழைய மாடலை கம்பேர் பண்ணும்போது இப்போ வந்து கொஞ்சம் ரீடிசைன் பண்ணிருக்காங்க. இது இப்போ அப்டேட் பண்ணது கிடையாது, இதுக்கு முன்னாடி அப்டேட் ஆயிருச்சு. So fit and finish and plastic quality, plastic quality okay தான், ஃபிட் அண்ட் ஃபினிஷும் ஓகே தான். ஒரு சில இடத்துல அந்த ஃபிட் அண்ட் ஃபினிஷ் வந்து ப்ராப்பராக உட்காரலையோ அப்படின்னு சொல்லி தோணுது. இந்த விஷயத்தை மட்டும் அவங்க சரி பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக செக்மெண்ட்ல இந்த பைக் அடிச்சுக்கிறதுக்கு வேற பைக்கே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் குவாலிட்டி இஷ்யூ வருமானு கேட்டீங்கன்னா வராது. இந்த மாதிரி சின்ன சின்ன அந்த ஷேக் இந்த மாதிரி தான் இருக்குமே தவிர எந்த பேனல் டேமேஜ் ஆகுது. மிச்ச பிராண்டில் இருக்க பைக்ஸ் மாதிரி பேனல் டேமேஜ் இந்த பைக்கில் ஆகாது. ரியர் டயர்ஸும் சின்ன டயர்ஸ் தான். காம்படிட்டர்ஸ் எல்லாரும் ஒன் ஃபார்ட்டி செக்ஷன் டயர்ஸ் கொடுக்குறாங்க, இங்கே ஒன் தேர்ட்டி செக்ஷன் டயர்ஸ் தான் இருக்குது. பல்சரில் தான் இருக்கிறதுலே பெரிய டயர்ஸ். ஸோ அப்பாச்சியில் சின்ன டயர் தான் கொடுத்துருக்காங்க. டயர் சைஸையும் டிஸ்க் சைஸையும் பெருசு பண்ணாங்க அப்படின்னா இந்த பைக்கு காம்படிஷனே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு செக்மெண்ட்டில் மேலே போய் டாப்பில் நின்றுன்னு சொல்லலாம். ஸோ அதை மட்டும் மேபி நெக்ஸ்ட் ஃபியூச்சர் டேஸில் ஃபிக்ஸ் பண்ணலாம். அண்ட் then இதில் புதுசாக அப்டேட் பண்ணியும் நாங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் வரல, எல்இடி இண்டிகேட்டர்ஸ். இதை மட்டும் கொடுத்துருந்துருக்கணும். டிசைன் ஆட்டிடியூடே வேற மாதிரி மாறி இருக்கும். ஸோ இந்த ஹாலோஜன் பல்ப் வந்து கொஞ்சம் ஓல்டு ப்ரெசன்ஸ் கொடுக்குது. இதெல்லாம் பழைய அப்பாச்சியில் பார்த்துருப்போம், அதே தான். இதை மட்டும் இந்த இண்டிகேட்டர் மட்டும் கொஞ்சம் எல்இடியாக கொடுத்துருந்துருக்கலாம். கொடுத்துட்டு இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் ஹைக் பண்ணியிருந்தாலும் பெட்டராக இருந்திருக்கும். பட் இண்டிகேட்டர் மட்டும் அவங்க கொடுக்கல. இண்டிகேட்டர் மேபி நெக்ஸ்ட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த அப்டேட்லேயே வந்திருந்திருக்கணும், வந்திருந்தா வேற மாதிரி இருந்திருக்கும். Because எனக்கு வந்து one of the favourite motor சைக்கிள்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா எல்லாமே இந்த ப்ரைஸ் பாயிண்டில் கிடைக்குது. கம்ஃபர்ட் கிடைக்கும் உங்களுக்கு, அதுக்கப்புறம் பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும், ஃபீச்சர்ஸ் கிடைக்கும், ஸ்டைலிஷாக இருக்கும், ஃபேமிலி யூஸ் பண்ணலாம். இது எல்லா விஷயங்களும் இந்த ஒன் சிக்ஸ்டி சிசியில் கிடைக்குது. அப்படின்னும் போது அதனால தான் இது என்னோட ஃபேவரட்டாக இருக்குது. மிச்ச மாடல்லாம் இருக்குது, பட் ஒரு சில பைக்கில் பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும், பிரேக்ஸ் நல்லாயிருக்கும், ஃபீச்சர்ஸ் இருக்காது, கம்ஃபர்ட் இருக்காது, அண்ட் then family use பண்ண முடியாது. இது எல்லா விஷயங்களையும் கனெக்ட் பண்ணுற ஒரு மோட்டார் சைக்கிள் நான் இந்த மோட்டார் சைக்கிளை பார்க்குறேன். இது ப்ரொமோஷன் கிடையாது. இந்த பைக்கை நான் ரைட் பண்ணி ஃபீல் பண்ணனால சொல்கிறேன். இந்த பைக்கை வந்து கிட்டத்தட்ட ரீசெண்ட் டேஸ்லேயே ஒரு ஆறு மாதத்துலேயே மூணு ரிவ்யூ கிட்ட போட்டோம். மூணு ரிவ்யூ ஓட்டினதில் லாங் டேர்ம் ரிவ்யூ மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் இந்த பைக் வந்து ஃபேவரட். ஒரு சில டைமில் அந்த கம்ஃபர்ட் பிடிக்கும், ஒரு சில டைமில் அந்த ஃபேமிலி யூஸ் ஆட்டிடியூட் பிடிக்கும், ஒரு சில டைம் அந்த ஃபீச்சர்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒன் சிக்ஸ்டி சிசியில் எதுக்கு ரெயின் மோட், அர்பன் மோட் யோசிப்போம். பட் அதை ரைட் பண்ணி பார்க்கும்போது it's useful அப்படின்னு சொல்லி தோணுது. அப்புறம் அந்த ரைட் அண்ட் ஹேண்ட்லிங், இதில் கொடுத்துருக்க எக்ஸ்ட்ராடினரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு ரைட்லேயும் வந்து ஒவ்வொரு விதமான ஃபீல் எனக்கு கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் இது என்னோட ஃபேவரட் பைக்னு சொல்றேன். ஸோ லேடிஸ் ஃபுட் ஸ்டெப்பை அப்பாச்சி வந்து இந்த பைக்கில் உங்களுக்கு ஸ்டாக்லேயே போட்டு கொடுத்துட்றாங்க. அண்ட் இந்த பைக் வந்து ஃபைவ் ஸ்பீட் கியர் பாக்ஸில் தான் ஒர்க் ஆகுது. Single seat setup, split seat கிடையாது. இது ஒரு அட்வான்டேஜ் சொல்லலாம். Because இப்போ வந்து ஒன் சிக்ஸ்டி சிசி வாங்குறவங்க வந்து நான் வந்து ஃபேமிலி யூஸும் பண்ணுவேன், அப்பப்போ சோலோ ரைட் பண்ணுவேன், லாங் ரைடும் போவேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. அதனால நியூட்ரலாக ஃபுல் சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது சிங்கிள் சீட்டாக கொடுத்துருக்காங்க. டேங்க் கெப்பாசிட்டி வந்து டுவெல் லிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. செக்மெண்ட்ல கம்பேர் பண்ணுவோம் twelve litres is more than enough. Okay தான். இது வந்து ஸ்போர்ட்ஸ் பைக்கில் வரனால twelve litres enough. And ஒய்டான ஹேண்டில் பார்ஸ் அப்ரைட்டாக இருக்குன்னு அந்த அளவுக்கு அப்ரைட் கிடையாது. அண்ட் கிளஸ்டர், கிளஸ்டரில் நிறைய விஷயங்கள் இருக்குது, பட் ஒரு சில விஷயங்கள் இல்லை. என்னென்ன இருக்குது என்னென்ன இல்லைன்றதை வாங்க பார்ப்போம். கிளஸ்டர் பார்த்தோன்னா எல்சிடி டிஜிட்டல் கிளஸ்டர் தான், ஃபுல் டிஜிட்டல். யூஐ பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. கியரை போகிறது, ஹே அப்பாச்சின்னு வருது, நிறைய யூஐ வந்து லோட் பண்ணியிருக்காங்க. நைஸ். இந்த கிளஸ்டர் வந்து ஃபுல்லி என்கேஜாக இருக்குது, எங்கேயுமே எம்டி கிடையாது. மேலே டாக்கோமீட்டர்ஸ் வந்துடுது, speedometer, fuel gauge level, அந்த டைமு, கீழே ஆவரேஜ் ஸ்பீடு, மூணு மோட்ஸு ஸ்போர்ட்ஸில் இருக்குது. இப்போ மோட் பட்டன் வந்து ரைட் சைடில் இருக்குது, ரெயின், அர்பன் அண்ட் ஸ்போர்ட்ஸ். இது ரன்னிங்கில் நீங்கள் மாற்றிக்கலாம், பட் த்ராட்டில் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு தான் ரைட் மோட்ஸ் வந்து ஆக்சஸ் பண்ண முடியும். And then gear position indicator, five speed gear box இருக்குது, Bluetooth connectivity, sides and cut off sensor, மேலே வந்து trip meter, trip A B and F வரைக்கும் இருக்குது. கீழே எல்லாமே இண்டிகேஷன்ஸ் வந்துருது. இந்த எம் பட்டனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து லேப் டைமர் மோட் இருக்குது. இந்த செக்மெண்ட்டில் லேப் டைமர் மோட் வந்து எக்ஸ்ட்ரீம் ஒன் சிக்ஸ்டி ஆரில் இருக்குது, அண்ட் then அப்பாச்சில் இருக்குது. பட் ஃபர்ஸ்ட் அப்பாச்சி தான் கொடுத்தாங்க. ரெண்டு mode and high speed mode one twenty kilometre வந்து ஹை ஸ்பீட் லாக் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஜீரோ டு சிக்ஸ்டி வந்து நைன் பாயிண்ட் நைன் செகண்டில் பண்ணியிருக்கு, அதுவுமே வந்துருது. And average speed, average speed வந்து நம்ம ஃபார்ட்டி த்ரீ கிலோமீட்டர் பர், அதாவது ஃபஸ்ட்டு கியரில் நம்ம அதிகமாக புல் பண்ணது ஃபார்ட்டி த்ரீ, அதனால் அது காமிக்குது. ஓகே, பட் மைலேஜ் பேஸ் பண்ண ரீடவுட்ஸ் வந்து இந்த பைக்கில் இல்லை. ஆவரேஜ் மைலேஜாக இருக்கட்டும், அண்ட் then distance empty. இப்போ நிறைய பைக்ஸ் வந்து ஒவ்வொரு ட்ரிப் மீட்டர்லேயும் எவ்வளோ மைலேஜ் கொடுக்குதுன்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த ரீடவுட்ஸ் எல்லாமே அந்த பர்ஃபார்மன்ஸ் கனெக்டட் ரீடவுட்ஸாக இருக்கே தவிர அந்த எஃபிஷியன்சி பேஸ்டு ரீடவுட்ஸ் வந்து இந்த கிளஸ்டரில் இல்லை. Distance to empty and average mileage மட்டும் மிஸ் ஆகுது. மிச்சம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எல்லாமே தேவைப்படுறவங்க தான். But lap timer, high speed மோட்லாம் நமக்கு தேவைப்படுதான்னு கேட்டிங்கன்னா நமக்கு டெய்லி டெய்லி கமிட் பண்ணுறதுக்கு அந்த மைலேஜ் எவ்வளோ கொடுக்குது, டேங்க்ல இருக்க ஃபியூல் வச்சு எவ்வளோ தூரம் போகலான்றது மட்டும் தான் தேவைப்படும். அது இந்த புது அப்டேட்டில் கொடுத்துருக்காங்க, அதை மிஸ் பண்ணிட்டாங்க. மிச்சப்படி கிளஸ்டர் வந்து ரைடர் சென்ட்ரிக்காக இருக்குது. ஒரு நீங்கள் ஸ்போர்ட்டியராக ஓட்டுவீங்க, அப்பப்போ ட்ராக்ல யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பைக்கோட ஸ்விட்ச் கேஸ் வந்து செகண்ட் ஜென்ரேஷன் அப்பாச்சி எப்போ அப்டேட் ஆச்சோ அதுலேருந்து இப்படி சேமாக தான் வந்துட்டு இருக்கு. ஸ்விட்ச் கேஸில் பெரிய மாற்றம் இல்லை. ரைட் சைடில் கில் ஸ்விட்ச் வந்துருது, மோட் பட்டன் வந்துட்டு, ஹெட்லைட் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம், செல்ஃப் ஸ்டார்ட் வந்துருது. அண்ட் then left சைடில் pass, high beam and I button. So அந்த ஐ பட்டன் வந்து Bluetooth connection button and indicators and horn, dual horn கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, ப்ளசன்ட்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஹார்ன் அடிக்கிறோன்றதும் தெரியும். ஹார்ன் வந்து நல்லா லவுடாக இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த செக்மெண்ட்டில் குரோம் லிவர்ஸ் கொடுக்குறாங்க, அட்ஜஸ்டபுளாக கொடுக்குறாங்க. ஸோ ஒன் சிக்ஸ்டி சிசியில் அட்ஜஸ்டபிளே கிடையாது. ஏன் ஈவன் டூ ஹண்ட்ரட்லேயே கிடையாது, டூ ஃபிஃப்டிலேயும் கிடையாது, த்ரீ நைன்ட்டியில் தான் இருக்குது. பட் ஒன் சிக்ஸ்டியில் வந்து அப்பாச்சியில் இருக்குது, டூ ஹண்ட்ரட்லேயும் அப்பாச்சியில் தான் இருக்குது. டிவிஎஸ் பிராண்டு தான் அதை பண்ணுறாங்க. மூணு லெவல் ஆஃப் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபிசிக்கலாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ மெக்கானிக்கலாக பண்ண வேண்டியதில்லை. மெக்கானிக்கல் இந்த சென்ஸ் மெக்கானிக்கல் டூலை வச்சு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. ஸோ நீங்கள் லைட்டாக லிவர் முன்னாடி தள்ளினீங்க அப்படின்னாலே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாம். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து செக்மெண்ட்டில் டிஃப்ரென்ஸ் கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ ஒரு சில விஷயங்கள் அப்டேட் பண்ணியிருக்காங்க, அதுவும் செக்மெண்ட்டில் டிஃப்ரென்ஸ் கிரியேட் பண்ணுது. இன்னும் ஒரு சில விஷயங்களை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா செக்மெண்ட் லீடர் ஆயிருக்குன்னு சொல்லலாம். மக்களை, நம்ம கூட T V S Apache R T R one sixty four V இருக்குது. இப்போ வந்து புதுசாக யூஎஸ்டி ஃபோக்ஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு டெடிகேட்டட் ரைட் ரிவ்யூ வந்து இந்த பைக் நம்ம போட்டதே கிடையாது. ஸோ அதனால் இப்போ நம்ம இந்த பைக்கை ரைட் பண்ணி பார்ப்போம். ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த பைக்கில் மூணு மோட்ஸ் இருக்குது, ரெயின், அர்பன் அண்ட் ஸ்போர்ட்ஸ். இப்போ ஸ்போர்ட்ஸ் மோடில் இருக்குது. Because நம்ம பர்ஃபார்மன்ஸ் தான் செக் பண்ண போகிறோம். ஸோ அதனால் ஸ்போர்ட்ஸ் மோடில் வச்சுருக்கேன். ஃபஸ்ட் நம்ம பவர் டெலிவரி செக் பார்ப்போம். க்ரோம் லீவர்ஸ் ஆக்சஸ் பண்ணுறதுக்கே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி அட்ஜஸ்டபுளாக கொடுத்துருக்காங்க. எனக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். கியர் ஷிஃப்டிங் சாஃப்டாக தான் இருக்குது. டார்க் நல்லா பஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன். பவர் டெலிவரி பார்ப்போம். ஸோ இந்த பைக்கில் வந்து அந்த கிளைட் த்ரோ டிராஃபிக் டெக்னாலஜி இருக்கனால ஸ்மூத்தான ரோலிங் இருக்குது. செவன் கிலோமீட்டர் பர் ஹவர் வரைக்கும் இந்த பைக் கிளச் மூவ்மெண்ட்லேயே மூவ் ஆகுது. நைஸ். ஓ சாஃப்ட் சாஃப்டாக சைடில் இருக்குது. அப்படியே கிராஜுவலாக பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. Two thousand, three thousand, four thousand, four thousand தாண்டும் போது ஃபுட் பெக்ஸ் லைட்டாக வைப்ரேஷன் இருக்குது. Five thousand, five thousand okay. Six தௌசண்ட்டை போகும்போது டேங்க் இருக்குது. ஏன்னா வைப்ரேஷன் பார்ட் வந்து ஃபுட் பெக்ஸை தாண்டி டேங்க் கிட்ட வரதுக்கு வந்து சிக்ஸ் தௌசண்ட் ஆர்பிஎம், செவன் தௌசண்டில் சீட்டில் வைப்ரேஷன்ஸ் தெரியுது. Forty four kilometre per hour first கியரில் போகுது. ஓகே, இந்த பைக்கோட ஸ்வீட் ஸ்பாட்ஸ் பார்ப்போம். பவர் வந்து எந்தெந்த இடத்துலாம் பீக் ஆகுது அப்படின்றத செக் பண்ணோம். Because seventeen point five P S of power சொல்லப்போனால் செக்மெண்ட்டில் ஃபாஸ்டஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். பார்க்கலாம். சிக்ஸ் தௌசண்ட் ஆர்பிஎம்மில் பவர் வந்து அப் லெவலுக்கு போகிற மாதிரி இருக்குது. பட் மிச்சம் எல்லா இடத்துலையுமே வந்து கிராஜுவலாக தான் புல்லப் பண்ணுது அப்படி தான் சொல்லணும். ரொம்ப அக்ரஷன் இருக்கா அப்படின்னா அது கம்மி தான்.
So five thousand R P M, six thousand R P M, seven thousand R P M, four thousand five hundred கிட்ட வந்து அப்படியே மேப் ரைஸ் ஆகுது. அது அப்படியே கேரி ஃபார்வர்ட் ஆகுது. Below four thousand five hundred வந்து எப்படி கிராஜுவலாக இருந்துச்சோ அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குன்னு சொல்லலாம் மேப். ஸோ அதனால் பவர் டெலிவரி அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இப்போ நம்ம ஜீரோ டு சிக்ஸ்டி செக் பண்ணுவோம். Because sports மோடில் எவ்வளோ ஸ்பீடாக இருக்குது, ஃபாஸ்டஸ்ட்னு சொல்லியிருந்தாங்க. Let see, three two one go. Sixty fastest இந்த செக்மெண்ட்டுன்னு தான் சொல்லணும். Because எனக்கு தெரிஞ்சு குயிக்காக போன மாதிரி இருக்குது. இப்போ ஜீரோ டு ஹண்ட்ரட் பார்ப்போம். Three two one go. Hundred ஹண்ட்ரடுமே எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் குயிக்காக கிளாக் ஆன மாதிரி தான் இருக்குது. பட் நீங்கள் டைமரில் பாருங்கள். இப்போ ஸ்போர்ட்ஸ் மோடில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படின்றத பார்த்துட்டோம். Urban mode matters because city ரோட்ஸில் ஓட்ட போகிறோம். அர்பனில் எவ்வளோ நேரத்தில் ஜீரோ டு சிக்ஸ்டி போகுதுன்னு பார்ப்போம். ஹண்ட்ரட் நமக்கு தேவைப்படாது சிட்டிக்குள்ளே. ஸோ சிக்ஸ்டி செக் பண்ணலாம். அதில் பாருங்கள், அச்சீவ்டு ஹை ஸ்பீட் அப்படின்னு சொல்லி வருது. Thank you. Okay, urban மோடில் zero to sixty, three two one go. ஃப்ளாட்டாக இருக்குது power delivery. Sixty okay. But ஆனால் அந்த ஸ்போர்ட்ஸ் மோட் அளவுக்கு வைடான ஆர்பிஎம் ரேஞ்ச் கிடையாது. பவர் டெலிவரி மேப்புமே கிராஜுவல், மினிமல் கிராஜுவலாக தான் இருக்குது. ஸோ அதனால் urban mode is completely for city condition and for economical riding டூன்னு சொல்லலாம். ரெயின் மோடில் பிரேக் சென்சிட்டிவாக இருக்கும், பவர் இன்னும் ஃப்ளாட்டாக இருக்கும். Urban mode is more than enough நினைக்கிறேன். இப்போ நம்ம பிரேக்ஸ் பார்ப்போம். Sixty to zero in rear brakes first, அப்புறம் ஃப்ரண்ட் பிரேக்ஸ் பார்ப்போம். Sixty sixty to zero in rear brakes. Tyre மட்டும் பிடிச்சி பிடிச்சி விடுது because one thirty section tyres. எவ்வளோ நேரத்தில் ஸ்டாப் ஆச்சுன்றது நீங்களே பார்க்கலாம். Brakes okay, rear brakes. Sixty to zero in front brakes. Fast. Hundred to zero in rear brakes. Oh cool. சிக்ஸ்டியில் இருந்ததுக்கும் ஹண்ட்ரட்ல இருந்ததுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ பிரேக்ஸ் வந்து ரியர் பிரேக்ஸ் நல்லா போயிட்டு இருக்குங்க. Hundred to zero in front brakes. Wow braking.
So hundred to zero அதுவுமே ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. பிரேக்ஸ் எனக்கு பிடிச்சிருக்கு. சிக்ஸ்டியில் வந்து ரியர் பிரேக்ஸை மட்டும் வச்சு யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் டயர் பிடிச்சி பிடிச்சி இது பண்ண மாதிரி இருந்துச்சு. பட் ஹண்ட்ரடில் அது அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. ஸோ அதனால் braking is also good. Performance எந்த ரேஞ்சில் இருக்குது அப்படின்றத பார்த்தோம். ஜீரோ டு சிக்ஸ்டியில் ஜீரோ டு ஹண்ட்ரட்லேயே நமக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நம்ம gear by gear speed test பண்ணி பார்ப்போம். Three two one go. Forty four, sixty eight, ninety four. இது ஒரு ஸ்டீப்பு, அதனால it take some time. இந்த ஸ்டீப்பை தாண்டினோடனே it will cross the speed. One fourteen is the maximum speed. என்னதான் புஷ் பண்ணி நம்ம புல் பண்ணாலும் ஒன் டுவெண்ட்டி we climb. இப்போ ஸ்டாப் பண்ணோடனே ஹை ஸ்பீட் அச்சீவ்டுன்னு வரும். நூற்றி இருபது கிலோமீட்டர் பர் ஹவர் நான் வந்து டாப் ஸ்பீட் இந்த பைக்கில் கிளைம் பண்ணியிருக்கேன். Because Indian road நார்ம்ஸும் அதுதான், அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரைவ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ வந்து டெஸ்டிங் பர்பஸ்க்காண்டி உங்களுக்கு நான் பண்ணி காமிச்சிருக்கேன். அண்ட் ஓவராலாக வந்து அப்பாச்சி ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல் கொடுத்துருக்கு. ஒன் சிக்ஸ்டி சிசியில் நிறைய பைக்ஸ் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த அப்பாச்சி ஒன் சிக்ஸ்டி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலை க்ரியேட் பண்ணுதுன்னு சொல்லலாம். பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. ஹண்ட்ரட் ரேஞ்ச் வரைக்கும் நல்ல பைக். க்ரூசிங் வந்து ஒரு ஹண்ட்ரட் ஒன் not five அந்த ரேஞ்சில் உங்களால் க்ரூஸ் பண்ண முடியும். சிட்டிக்கு ஒரு பர்ஃபெக்டான பைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மோட்ஸை ஷிஃப்ட் பண்ணி ஓட்டிக்கலாம். சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. அண்ட் then easy handling, இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் வந்துடும். அண்ட் வைப்ரேஷன் பார்ட் வந்து ஓரளவுக்கு மினிமலாக இருக்குது. ஃபோர் தௌசண்ட் ஆர்பிஎம் தானே லைட் லைட்டாக வைப்ரேஷன்ஸ் இருக்குது. அண்ட் then உங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் வந்து ரைட் அண்ட் ஹேண்ட்லிங் பெட்டராக இருக்குது, கம்ஃபர்ட் பெட்டராக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இதுதான் என்னோட கன்க்ளூஷன். இதில் நான் காணா பார்த்தது என்னென்னா, இன்னும் கொஞ்சம் டாப் எண்டை கேலிபிரேட் பண்ணிடலாம். ஒரு ஒன் தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் போகிற அளவுக்கு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். Because one sixty தான், ஒரு ஒன் தேர்ட்டி ஃபைவாவது நான் எதிர்பார்த்தேன் ஒரு டாப் ஸ்பீட். ஸோ இத்தனைக்கும் ஸ்போர்ட்ஸ் மோடில் இருக்குது. ஒரு ஒன் தேர்ட்டி போயிருந்துச்சு அப்படின்னா நல்லா காம்படிட் பண்ணுற மாதிரி இருக்கும். Because N one sixty வந்து இதோட பவர் கம்மி இருந்தாலும் அது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டிலாம் அசால்ட்டாக அடிக்கும். இது ஒன் டுவெண்ட்டி கிளைம் பண்ணியிருக்காங்க. நம்பர்ஸில் பெருசாக இருக்குது. பட் ரோட்ஸில் வந்து ஒரு ஹண்ட்ரட் ஒன் டென் வரைக்கும் ஓகே. அதுக்கப்புறம் இன்ஜின் வந்து ஸ்ட்ரெஸ் ஆக ஆரம்பிச்சிருது. இது ஒன்று தான் நான் ட்ராபேக்காக பார்த்தது. மிச்சப்படி எல்லாமே பாசிட்டிவ் சைடில் தான் வருது. ரைட் அண்ட் ஹேண்ட்லிங்கு, Comfort below hundred kilometre per ஹவரில் வந்து ஒரு சூப்பர் மிஷின் சொல்லலாம் ஒன் சிக்ஸ்டி சிசியில். ஸோ அதனால் இதெல்லாமே என்னோட கருத்து. சஸ்பென்ஷனை பற்றி பேசி ஆகணும். அதில் யூஎஸ்டி ஃபோக்ஸ் கொடுத்துருக்காங்க. டெலஸ்கோப்பிக்கும் யூஎஸ்டி கம்பேர் பண்ணும்போது பெரிய டிஃப்ரென்ஸ் நமக்கு இமீடியட்டாக தெரியாது. பட் ஒரு சின்ன ஸ்ப்ரிங்கிங் தான், சின்ன ஸ்ப்ரிங் மெக்கானிசம் தான் அதில் வந்து டிஃபர் ஆகும். ஸோ யூஎஸ்டி ஃபோக்ஸ் கொடுத்ததுக்கான மெயின் ரீசன் வந்து ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டில் காம்படிட் பண்ணணும், அண்ட் then அந்த ஹை ஸ்பீட் ஸ்டெபிலிட்டி அண்ட் அந்த ஓவரால் ஹேண்ட்லிங் எல்லாத்தையும் பெட்டர் பண்ணணும்னு சொல்லி தான் இந்த யூஎஸ்டி ஃபோக்ஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து நல்லா ஒர்க் ஆகுதுன்னு சொல்லலாம். இதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மக்களை, புது Apache R T R one sixty four V U S D forks எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்தோம். இப்போ வந்து நம்ம ஒரு கேள்வி வரலாம், புதுசாக நிறைய விஷயங்கள் அப்டேட் பண்ணியிருக்காங்க, ப்ரைஸ் எதுவும் ஹைக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். ப்ரைஸ் ஹைக் வந்து பண்ணலை அப்படின்னு தான் சொல்லணும். டுவல் சேனல் ஏபிஎஸ் ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி இரநூறு அந்த ரேஞ்சில் வருது. இந்த வேரியன்ட் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அந்த ரேஞ்சில் வருது. ஒரு ஆயிரம் ரூபா கிட்ட தான் ப்ரைஸ் ஹைக் பண்ணியிருக்காங்க. ஆயிரம் ரூபான்றது பெரிய டீல் கிடையாது, because ஹார்ட்வேரே சேஞ்ச் ஆயிருக்கு. அதனால ப்ரைஸ் வந்து பெருசாக ஹைக் எதுவும் பண்ணல. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் அரௌண்ட் அந்த எக்ஷோரூம் ப்ரைஸ்க்குள்ளே வருது. ஆன்ரோட் ப்ரைஸ் என்ன அப்படின்றத நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Because price வந்து மாதம் மாதம் மாறும். அதனால நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன், அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி மைலேஜ் பார்ட் பார்க்கணும். இந்த பைக் வந்து ஒன் சிக்ஸ்டி சிசி பைக்னால நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நீங்கள் எதிர்பார்க்கலாம். எக்கனாமிக்கலாக ஓட்டுனீங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் நீங்கள் எடுக்கலாம். அதுவே வந்து கொஞ்சம் ரேஷ் பண்ணி ரஷ் பண்ணி ஓட்டுறீங்க அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி நீங்கள் எடுக்கலாம். வேகமாக ஓட்டும் போது நாற்பது அந்த ரேஞ்சில் கொடுக்கும், நாற்பது நாற்பத்தி ரெண்டு. எக்கனாமிக்கலாக ஓட்டுனீங்கன்னா நாற்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தெட்டு வரைக்கும் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு எஃபிஷியன்டான இன்ஜின் தான். அதுக்கு மோடும் இருக்குது. நீங்கள் வந்து நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரி ஓட்டணும்னா அர்பன் மோட் மாற்றி விட்டு ஓட்டலாம், இல்லை பர்ஃபார்மன்ஸ் வேணா ஸ்போர்ட்ஸ் மோட் மாற்றி விட்டு ஓட்டலாம். ஸோ இந்த ரைட் மோட்ஸ் வந்து ஒரு கன்வீனியன்டான ஃபீச்சர்னு சொல்லலாம். ஃபைனலாக ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ரோஸ் வந்து இந்த பைக்கோட இன்ஜின் தான். ஒன் சிக்ஸ்டி சிசி பவர்ஃபுல் இந்த செக்மெண்ட்னு சொல்லலாம். நல்ல பர்ஃபார்மன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுது. ரைட் ரிவ்யூலே ஷேர் பண்ணியிருந்தேன். ரெண்டாவது வந்து features, adjustable clutch and brake levers, Bluetooth connectivity and then மூணு ரைட் மோட்ஸ், இதெல்லாம் வந்து ஒரு அட்வான்டேஜஸ் சொல்லலாம். இந்த செக்மெண்ட்டில் இதெல்லாம் வந்து இந்த பைக்கில் மட்டும்தான் இருக்குது. அதை வந்து நம்ம ப்ரோஸில் சொல்லலாம். அண்ட் then price எதுவும் பெருசாக பண்ணல, அது ஒரு அட்வான்டேஜ் தான். Because USD forks கொடுத்தனால ப்ரைஸை கூட்டல. அண்ட் சிட்டிக்குள்ள ரைட் பண்ணுறதுக்கு ஹையான ground clearance, single seat setup, ladies foot step, இந்த மாதிரி விஷயங்கள் கொடுத்தனால ஃபேமிலி யூஸ் பண்ணலாம், சிட்டி யூசஸ் டெய்லி பண்ணலாம், நல்ல எஃபிஷியண்ட்டாகவும் இருக்கும். இதெல்லாமே அட்வான்டேஜ்ல வருது. நெக்ஸ்ட் கான் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் கான் வந்து ஹாலோஜன் பல்ப் இண்டிகேட்டராக இருக்குது. இதை எல்இடியை கொடுத்துருந்தாங்கன்னா ஃபுல் ஃபுல் ஆயிருக்கும்னு சொல்லலாம். அண்ட் then charging board இந்த பைக்கில் வராது. மூணாவது distance to empty average mileage read out வந்து இந்த செக்மெண்ட்டில் அதை கொடுத்துருக்கலாம். Because இந்த பைக்கில் மட்டும்தான் அது இல்லை, மிச்ச காம்படிட்டர்ஸ் எல்லாத்துலேயும் இருக்குது. அது வந்து கொடுத்தாங்க அப்படின்னா எவ்வளோ மைலேஜ் கொடுக்குதுன்னு நமக்கு தெரிய வரும். அது கொடுக்கல, அது கொடுத்தா பெட்டராக இருக்கும். அண்ட் டிஸ்க் ரோட்டர் சைஸ் வந்து சின்னதாக இருக்குது, அதை கொஞ்சம் அப் சைஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா இன்னும் எஃபிஷியன்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என்னோட கருத்து. டயர்ஸுமே வந்து ஒரு கம்பேரிங் டு காம்படிட்டர்ஸ் ஒரு சைஸ் அப் பண்ணலாம். அப் பண்ணோம் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பைக் தான் செக்மெண்ட் லீடராக இருக்கும். இந்த கான்லாம் ஃபிக்ஸ் பண்ணாலே ஆல்மோஸ்ட் இது வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிரும்னு சொல்லலாம் ஒன் சிக்ஸ்டி சிசியில். Because one sixty C C தான் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுறதே ஒன் சிக்ஸ்டி தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. என் ஒன் சிக்ஸ்டி நம்ம நிறைய ரோட்ஸில் பார்க்க முடியுது, அப்பாச்சி ஒன் சிக்ஸ்டி நிறைய ரோட்ஸில் பார்க்க முடியுது, எக்ஸ்ட்ரீம் நிறைய ரோட்ஸில் பார்க்க முடியுது. ஸோ அதனால் மக்கள் வந்து ஒன் சிக்ஸ்டி சிசி ப்ரிஃபர் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த அப்பாச்சி ஒன் சிக்ஸ்டி வந்து ஒன் ஆஃப் the ஆல்ரவுண்டர்னு சொல்லலாம். நீங்கள் வந்து ஸ்போர்ட்டியராக பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்குறீங்களா, ஸ்போர்ட்டியரான பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் பட்ஜெட்டில். அண்ட் then features எதிர்பார்க்குறீங்களா, அது இந்த இந்த மாதிரி premium features, adjustable clutch and brake levers, ride modes, இதெல்லாம் வந்து இந்த செக்மெண்ட்டில் கிடைக்கும். ப்ரீமியம் ஃபீச்சர்ஸ் எதிர்பார்க்குறவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அண்ட் then family use பண்ணணும் ப்ரோ அப்படின்னு நினைக்கிறீங்களா, உங்களுக்கும் இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது. Single seat setup and then ladies foot step, இதெல்லாமே வந்து ஒரே லைனப்பில் வருது. அதனால பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, ஃபீச்சர்ஸ் இருக்குது, அண்ட் ரைட் கம்ஃபர்ட் இருக்குது, அண்ட் then family யூஸும் பண்ணிக்கலாம். இது எல்லாமே அப்பாச்சியில் இருக்குது. இது எல்லாமே அட்வான்டேஜ். அதே மாதிரி ப்ரோஸ் அண்ட் கான் ஷேர் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி பிளாஸ்டிக்ஸோட குவாலிட்டி இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்தாங்கன்னா பெட்டராக இருக்கும். இதான் என்னோட கருத்து. இதெல்லாமே வந்து பெட்டர் பண்ணாங்க அப்படின்னா பயங்கரமான டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ பண்ணியிருக்க அப்டேட்டே வந்து ஆல்மோஸ்ட் மிச்ச மாடலை காம்படிட் பண்ணுற லெவலுக்கு இருக்குது அப்படின்னா, இதையும் பண்ணாங்க அப்படின்னா வேறு லெவலுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லலாம். இதான் என்னோட கருத்து. இந்த பைக்கை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். எப்பயும் பைக் ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் வியர் பண்ணிக்கோங்க அண்ட் ரைட் சேஃப்லி.